வணக்கம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான உயர்கல்வி வேலைவாய்ப்பு வழிகாட்டி. உலக சுகாதார நிறுவனம் வரையறுத்துள்ள 10 வாழ்க்கை திறன்களை இங்கே நான் குறிப்பிடுகிறேன். சமூக திறன்கள், சோசியல் ஸ்கில்ஸ். 1, தன்னை அறிதல், செல்ஃப் அவேர்னஸ். 2, பிற நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், எம்பதி. 3, ஒருவருக்கொருவர் இடையேயான உறவுமுறை, இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப். 4, சிறப்பாக தொடர்பு கொள்ளும் திறன், எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். சிந்திக்கும் திறன்களில் கூர் சிந்தனை திறன், கிரிட்டிக்கல் திங்கிங். 6, படைப்பாற்றல் திறன், கிரியேட்டிவ் திங்கிங். 7, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல், ப்ராப்ளம் சால்விங். 8, முடிவு எடுத்தல், டெசிஷன் மேக்கிங். மனவெழுச்சி திறன்களில் 9, மனவெழுச்சிகளை கையாளுதல், கோப்பிங் வித் எமோஷன்ஸ். 10, மன அழுத்தங்களை கையாளுதல், coping with stress. Thank you.